ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லி சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படியோ அந்த ரவுடிங்க கிட்டேருந்து ப்ரில்லியண்ட்டாக மூளையை யூஸ் பண்ணி நம்ம மல்லி வந்து போலீஸை வர வச்சு தப்பிச்சிடுறாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். இருந்தாலும் அவங்க போன வேலை வந்து கொஞ்சம் கூட ஆகலன்னு தாங்க சொல்லணும். அந்த சுடரை பற்றின ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி தான் போனாங்க. ஆனால் திரும்பி மனோகரும் மல்லியும் காரில் வந்துட்டுருக்காங்க. ஆதாரத்தோடு தான் வராங்களா, இல்லை ஏதாவது ஆதாரம் கிடைக்கிற மாதிரி க்ளூவோடு வராங்களா, இல்லை சும்மாவே வந்துட்டுருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தைரியமாக வீட்டுக்கு வெளியே வந்து இந்த சுடர் ரகு கிட்ட பேசிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த ராஜி வந்து பின்னாடி நின்று ஒட்டு கேட்டுட்ருக்காங்க. ரகுவா, ஒருவேளை அந்த ரகுவோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு சந்தேகம் வருது. இந்த மாதிரியெல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவாத ராஜி அங்கே நின்று இந்த சுடரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த விஜய் கொஞ்சம் கூட என்னடா மல்லி சொல்கிறாளே, இதில் மல்லி சொல்கிறதுல ஏதாவது கண்டிப்பாக உண்மை இருக்கும், நம்ம ஏதாவது வாட்ச் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா சுத்தமாக இந்த விஜய்க்கு வந்து இல்லை. கோவத்தோடு போயிருக்காரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகுவோட வீட்டுக்கு தான். அங்கே வந்து மல்லி என்ன மல்லி வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு மல்லியோட அண்ணன் சொல்கிறாரு. இருக்கட்டும், நான் மல்லியை பார்த்துட்டு தான் நான் இங்கேருந்து கிளம்புவேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து பயங்கர கோவத்தோட உக்காந்துட்ருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நாகு உள்ளே வந்து போயிட்டு மனோகருக்கு ஃபோன் பண்ணி மல்லியை பார்த்துட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு விஜய் தம்பி உக்காந்துட்ருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் மல்லிக்கு தெரிஞ்சதும் பயங்கரமாக ஷாக் ஆகுது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ப்ரோமோவில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லி எதுவுமே பண்ண தேவையில்லை, இவ வந்து பக்கா ஃப்ராடு அப்படின்றது நல்லாவே தெரியும். அதனால் நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நேராக போலீஸை கூட்டிகிட்டு இன்ஸ்பெக்டரை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து அந்த சுடர் முன்னாடி நின்றாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த சுடரோட வாயிலிருந்து உண்மை தன்னால் வெளியே வரும். அந்த அளவுக்கு போலீஸ், அதாவது ஒரிஜினல் டூப்ளிகேட் போலீஸை பற்றி அந்த அளவுக்கு பயந்த சுடர் இப்போ ஒரிஜினல் போலீஸோடு நம்ம மல்லி வந்தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படி ஏகேக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்டரை வந்து மல்லி கூட்டிகிட்டு வர முடியாது. ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சாதான் அங்கே இருக்கிற ரவுடிங்களை வச்சே வந்து அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி இவங்க ஏதாவது சொல்கிற வாக்குமூலத்தில் தான் என்னோடய வாழ்க்கை அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒருவேளை அந்த ரவுடிங்கை பேசினதோ இல்லை அந்த ரவுடிங்களையே கூட்டிகிட்டு வந்து இன்ஸ்பெக்டரோட நம்ம மல்லி வந்து நிற்கணும். அந்த சுடர் வந்து அவங்களோட ஆட்களை, அதாவது அந்த ரவுடிங்கள் வந்து கூட தான் இதுக்கு முன்னே வேலை செஞ்சிட்ருந்தாங்க. ஸோ அந்த ரவுடிங்களையும் வந்து அந்த சுடர் பார்த்தாங்க அப்படின்னா அவ்வளோதான், எல்லாமே வந்து முடிஞ்சது. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஒருவேளை நம்ம விஜய்க்கே வந்து சுடர் மேலே சந்தேகம் வருதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். இப்போ மல்லி வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து எங்கே போனேன், நான் ஃபோன் எத்தனை டைம் பண்ணேன், உனக்கு வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணனே, நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த, ஏது பண்ணிகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு துருவி துருவி கேட்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமாவது மல்லி சொல்கிறத கேட்டு, ஆமாம் நான் ஆதாரத்துக்காக தான் தேடி போனேன், அவ்வளோ கஷ்டப்பட்டேன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமாவது இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாளே, அதனால் இவ கூட நம்மளும் சேர்ந்துக்கிட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா விஜய்க்கு வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.